ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் நன்றியை செலுத்துகிறேன். இந்த நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை பேச தந்த நல்ல கிருபைக்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு பேசக்கூடிய தலைப்பு ஜெயம் பெற வழிகள். ஜெயம் பெற வழிகள். அதுக்கு ஆதாரமாக நான் தெரிந்து கொண்ட அந்த வசனம் நீதிமொழிகள் 21:31. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்கிற அந்த வசனத்தை அடிப்படையாக வச்சு பேச போகிறேன். அதுக்கு முன்னால் ஒரு நிமிஷம் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எங்களை நேசிக்கிற எங்களை அன்புள்ள கர்த்தாவே, இந்த நேரத்தில் உம்முடைய வார்த்தை பேசுகிறதுக்கு நீ தந்த நல்ல கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன்ப்பா. ஜெயமோ கர்த்தரால் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த ஜெயத்தை பற்றி ஆண்டவர் பேசும்போது உம்முடைய திவ்ய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்க வேண்டுமாறு வேண்டுகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே இயேசுவே, நீர் ஜெயம் பெற்று பிதாவுடைய சிங்காசனத்தில் அவருடைய பக்கத்தில் உட்கார்ந்தது போல் ஜெயம் பெறுகிற நாங்கள் உம்முடைய பக்கத்தில் உம்மோடு கூட உட்காரக்கூடிய அருள், அந்த அருளை நீர் தரப்போகிறதா சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரிப்பட்ட அந்த பெரிய பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எங்களுடைய இந்த வாழ்க்கை அந்த பிரயாணத்தை நல்ல முறையில் ஓடி முடிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யணும். அதுக்கு தகுந்தாப்புல அதை பற்றி நாங்கள் ஆராயும் போது ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்பட்டு அந்த சத்தியத்தை ஆண்டவர் நாங்கள் அறிந்து கொண்டு அதை ஆண்டவரே உங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து நாங்கள் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய ஆண்டவர் அந்த மேலான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக உம்முடைய பக்கத்தில் வந்து உட்கார்ந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய அந்த ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்படைக்கிறோம் சுவாமி. ஆவியானுடைய வழிநடத்தலுக்கு ஒப்படைக்கிறேன். நிறைய பொறுப்பட நடத்துங்க இயேசு நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் சுவாமி, ஆமென். ஜெயம் பெற வழிகள், ஜெயம் பெறணும். இப்போ இந்த எக்ஸாமெல்லாம் நடந்துகிட்ருக்க டைமு எல்லா பிள்ளைகளும் நல்லா படிக்கணும், அதில் எல்லோரும் வெற்றி பெறணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வாழ்க்கையில் நம்ம ஜெயம் பெற என்ன வழிகளை பின்பற்றணும் என்கிறத பற்றி நான் பேச போகிறேன். குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆயத்தமாக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. குதிரை அதாவது சும்மா ஆயத்தமாக்காமல் அந்த குதிரையை யுத்த களத்தில் கொண்டு விட்டோன்னா அது என்ன ஆகுன்னா தாறுமாறாக ஓடும். தாறுமாறாக ஓடி அப்புறம் அது ஜெயம் பெறாது, ஜெயம் பெறாமல் இருக்கலாம், அல்லது அது வேறு ஏதாவது ஒன்று ஆகலாம். அதனால் அதை ஆயத்தமாக்கி அதுக்கப்புறம் அதை யுத்த களத்தில் விடுறாங்க. அது வந்து ஜெயம் பெற்று உயிரோடு திரும்பி வரணும். அந்த களத்துலேருந்து, யுத்த களத்துலேருந்து அது உயிரோடு திரும்பி வரணும். அப்புறம் ஜெயம் பெற்று வரணும். இதெல்லாம் ஆண்டவருடைய செயல், அவருடைய கிருபை. அந்த ஜெயம் வந்து அவரால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்ம பார்க்குறோம். இந்த நம்ம அந்த உலகத்தில் வந்து நிறைய பல அமைப்புகளை வந்து பார்க்குறோம். அந்த பல அமைப்புகளும் பலவிதமான போட்டிகளை அவங்க நடத்துக்கிறாங்க. அந்த பலவிதமான போட்டிகளில் கலந்து கொள்கிறதுக்கு பலர் வந்து ஆசையாக இருக்கிறாங்க. ஆவலோடு அந்த போட்டிகளை அவங்க கலந்து கொள்கிறாங்க. ஆவலோட கலந்து கொண்டு இப்போ அதில் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, வின் பண்ணுறவங்களுக்கு பரிசு அவங்க பெற்றுக்கொண்டு போகிறாங்க. இங்கே நமக்கு ஸ்கூல்ஸ் லெவலில், காலேஜ் லெவலில் வந்து பார்க்கும்போது சில போட்டிகள் வந்து நடத்துகிறாங்க. அதாவது பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, டான்ஸ் போட்டி, விளையாட்டு போட்டி, ஓவிய போட்டி, இந்த மாதிரி நிறைய போட்டிகள் வந்து பலவிதமான போட்டிகள் வந்து நடத்துகிறாங்க இங்கே இந்த ஸ்கூல் லெவலில் எல்லாம். அந்த போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகள் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சும்மா எடுத்த எடுப்பில் அப்படியே வந்து உட்காந்து போட்டியில் கலந்துக்கிட மாட்டாங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான முயற்சியை எடுப்பாங்க. என்ன போட்டின்னா, இப்போ பாட்டு போட்டின்னா பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. பேச்சு போட்டின்னா அதுக்கான அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி பேசி பழகி அதுக்கு பிறகு வருவாங்க. அந்த மாதிரி அவங்க தங்களை தகுதிப்படுத்தி கொண்டு அப்புறம் அந்த போட்டியில் கலந்து கொள்கிறாங்க. அதுக்காக முயற்சி எடுக்கிறாங்க, பயிற்சி பெறுகிறாங்க. அப்புறம் அதை சில டிசிப்ளின் இந்த விளையாட்டு போட்டியிலெல்லாம் போகிறவங்க நல்ல டிசிப்ளினாக அந்தந்த டைமில் அந்தந்த வேலைகளை வந்து செய்வாங்க. அந்தந்த அந்த எக்ஸசைஸ் அது இதெல்லாம் வந்து பண்ணி தங்களை வந்து தகுதிப்படுத்திக்கிடுறாங்க. அந்த உடல்நிலையை சீராக வைக்கிறதுக்கு அந்த மாதிரிப்பட்ட அந்த எக்ஸசைஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அப்புறம் சில சாக்ரிஃபைஸ், தியாகங்களை வந்து அவங்க பண்ணுறாங்க. சாக்ரிஃபைஸ் பண்ணணும், தியாகம். அதாவது இப்போ பாட்டு போட்டி, பேச்சு போட்டி இதில் எல்லாம் போகிறவங்க அவங்க என்ன தியாகம் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம். பெரியவங்க போட்டியில் போனாலும் அப்படி தான் அவங்களுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டாங்கன்னா தொண்டையில் வந்து பிடிச்சதுன்னா அவ்வளோதான், தொண்டையிலேருந்து சத்தம் வந்து வெளியே வராது. அப்புறம் வந்து பேசுகிறதும் சரியாக வராது, கரகரப்பாக அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரி அது நல்லா இருக்காது கேட்குறதுக்கு. அதனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரிப்பட்ட டைமில் கூல்ட்ரிங்க்ஸோ குளிர்பானங்களோ அல்லது ஐஸ்கிரீம் இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அதாவது சாப்பிட்றத தவிர்ப்பாங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க, தியாகம் பண்ணுறாங்க. இதுபோல் விளையாட்டு போட்டியில் உள்ளவங்களும் இஷ்டத்துக்கு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்காக என்னென்ன சாப்பிடணுமோ அதை கரெக்டாக அளவாக அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு அவங்க முயற்சி செய்வாங்க.
இப்படி சில இது என்ன பண்ணுறாங்கன்னா சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க, தியாகம் பண்ணுறாங்க. தியாகம் பண்ணணும், முயற்சி எடுக்கணும், அப்புறம் அதுக்கான ட்ரைனிங் பயிற்சி அதெல்லாம் பெறணும், டிசிப்ளினாக இருக்கணும், கட்டுப்பாடோடு அவங்க வந்து அவங்கள வச்சுக்கிடணும். கட்டுப்பாடுகளெல்லாம் கடைபிடிப்பாங்க, என்னென்ன கட்டுப்பாடுகள் உண்டோ அதையெல்லாம் கடைபிடிப்பாங்க. அப்புறம் தியாகம் பண்ண வேண்டியதெல்லாம் தியாகம் பண்ணி அப்படியே ஒரு தங்களை தகுதிப்படுத்திக்கிட்டு அப்புறமா என்ன செய்கிறாங்கன்னா அவங்க வந்து அந்த போட்டியில் போகிறாங்க. போட்டியில் கலந்து கொள்கிறதுக்கு முன்னால் தங்களை வந்து தகுதிப்படுத்திட்டு அவங்க போட்டியில் கலந்து கொள்கிறாங்க. அது முயற்சி எடுக்கிறாங்க, முயற்சி பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியுடைய ஒரு இகழ்ச்சி அடையார், முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரேன்னு சின்ன கிளாஸில் படிச்சிருக்கு. அந்த மாதிரி அந்த முயற்சி கண்டிப்பாக எடுக்கணும். முயற்சி எடுத்தால் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தியாகம் பண்ணணும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணி அவங்க அந்த போட்டியில் தங்களை தகுதிப்படுத்திட்டு போட்டியில் கலந்து கொள்கிறாங்க. கலந்து கொண்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இந்த நல்லா நல்லா பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க, பண்ணுறவங்க உண்டு, பண்ணாமல் இருக்கிறவங்களும் இருக்கலாம். இருந்தாலும் எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் போவாங்க, தகுதிப்படுத்திட்டு தான் போவாங்க. போய் அதில் கலந்து கொண்டால் அதில் அவங்களுக்கு ஜெயம் கிடைக்குது. யாராவது ஒருத்தருக்கு தான் ப்ரைஸு கொடுப்பாங்க. ஜெயமோ கர்த்தரால் வரும். அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வெற்றியும் அது ஆண்டவரால் தான் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அவருடைய சித்தத்தின்படி தான் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த போட்டியில எல்லாம் ஒரு 3 ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்க. First prize, second prize, third prize அப்படின்னு 3 பரிசுகள் வந்து கொடுக்கலாம். முதல் அப்போ ஃபஸ்ட்டில் வந்து ஒருத்தரை தான் தெரிந்து கொள்ளுகிறாங்க. முதல் பரிசாக ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுத்து அப்படியே முதல் பரிசு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த போட்டிகளில் இந்த இதில் வந்து ஒருத்தரை தான் செலக்ட் பண்ணுறாங்க, ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். ஆனால் நம்முடைய இந்த வாழ்க்கை போராட்டத்தில் நமக்கு பரிசு போராட்டத்தில் நம்ம கலந்து கொள்கிறோம். அதில் வந்து போராடி கடைசியில் நம்ம ஜெயம் பெற்ற பிறகு நமக்கு இங்கே வந்து நம்முடைய இந்த பாவ போராட்ட களத்தில் போராடுறோம். பாவம் நிறைஞ்ச அந்த உலகத்தில் அந்த போராட்ட களத்தில் நம்ம போராடிட்டு இருக்கிறோம். இந்த போராட்டத்தில் வந்து நமக்கு பலவிதமான வேதனைகள், சோதனைகள், வியாதி, பலவீனம், சத்துருடைய தாக்குதல்கள், சத்துருடைய சதி மோசங்கள் இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து நம்ம அட்டாக் பண்ணோம். அந்த அட்டாக் பண்ணும்போது அதையெல்லாம் நம்ம என்ன செய்கிறோன்னா மேற்கொண்டு மேற்கொண்டு அதை தாண்டி தாண்டி ஜெயம் பெற்று கடைசியில் நம்ம வந்து அந்த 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 எண்டு பாயிண்ட்டை அடையணும். கடைசியாக போய் சேர வேண்டிய இடத்துக்கு. இதில் வந்து இந்த நம்முடைய இந்த வாழ்க்கை போராட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு இது அப்படின்னா, அந்த இது விளையாட்டு போட்டியில் குதிரையை வந்து வச்சு போட்டி நடத்துவாங்க. அந்த டிவியில் பார்த்துருக்குறேன். குதிரை போட்டி நடத்தும் போது குதிரைக்கு பல இடங்களில் தடுப்பு அமைச்சு வச்சுருப்பாங்க. அந்த ஒவ்வொரு தடுப்பையும் அது தாண்டி தாண்டி போய் கடைசியில் அது வந்து ரீச் பண்ணும். அந்த கோலை வந்து ரீச் பண்ணும். அதுக்கு முதல்ல போகிறதுகளுக்கு ப்ரைஸ் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அதே போல் நமக்கும் நம்முடைய வாழ்க்கை போராட்டத்தில் பல தடுப்பு சுவர்கள் வந்து இருக்குது. இந்த தடுப்பு சுவர்களை எல்லாம் நம்ம தாண்டி தாண்டி போய் கடைசியில் தான் போய் சேர முடியும். போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரணும். அந்த மாதிரி இந்த போராட்டத்தை எல்லாம் நம்ம எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத ஃபாதர் வந்து அவருடைய பாட்டின் மூலம் தெரிவிச்சிருக்கிறாரு, நமக்கு புரிய வச்சிருக்கிறாரு. அது என்னன்னா, வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது வாழ்க்கை என்பது போராட்டம். அது எப்படிப்பட்ட போராட்டம்னு சொல்லியிருக்கிறாருன்னா, நல்லதொரு போராட்டம். ஆனால் நம்ம அந்த போராட்டத்தில் எப்படி வெற்றி பெறணுமா, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறணுமா. அந்த ஆவிதரும் பட்டயங்கிறது தான் வேத வசனம். ஆவி தரக்கூடிய பரிசுத்த ஆவியானவர், நம்ம ஜெபம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தரக்கூடிய வேத வசனம். நமக்கு அந்த பெரிய கஷ்டத்தில், சோதனையில், வியாதி பலவீனங்களில் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி இருக்கிற அந்த சூழ்நிலையை நம்ம ஜெபிக்கும்போது ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தையை தருவார். அல்லது பைபிள் ரீட் பண்ணும்போது வசனத்தை தருவார். அது பரிசுத்த ஆவியானவர் தரக்கூடிய அந்த வசனம், அதுதான் ஆவியின் பட்டயம். அந்த பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த பட்டயத்தை நம்ம பிடிச்சிட்டு அதை ஜெபத்தில் அதை வச்சு நம்ம ஜெபித்து, ஜெபத்தில் போராடி, ஜெபத்தின் மூலம் போராடி ஜெபித்து நம்ம வெற்றி பெறணும். அப்போ வெற்றி பெற்று அடுத்த ஸ்டேஜ், இங்கே வந்து ஒரு ஸ்டேஜ் தாண்டுறது மட்டும் இல்லை, ஒரு சோதனை இல்லை வாழ்க்கையில் நமக்கு வரும். நம்ம இப்போ எத்தனை வயசு இருக்குதோ அதுக்கு தகுந்தாப்புல பல சோதனைகள், பல வேதனைகள், கண்ணீர், கவலை, அப்புறம் சத்துருடைய தாக்குதல்கள், எதிராளியினுடைய தாக்குதல், இப்படி பல தாக்குதல்கள் எல்லாம் வரும். இதெல்லாம் ஒவ்வொரு தடைகள், வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுக்கக்கூடிய அந்த தடுப்பு சுவர்கள். அந்த தடுப்பு சுவர்களை நம்ம தாண்டி தாண்டி போனோம். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஆவியனுடைய பட்டயம், ஆவியின் பட்டயத்தை, பரிசுத்த ஆவியானவர் தரக்கூடிய அந்த ஆவியின் பட்டயத்தை எடுத்து அந்த போராடி நம்ம வெற்றி பெற வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. வெற்றி பெறணும். வெற்றி பெற்று பெற்று அடுத்த ஸ்டேஜுக்கு போய் போய் அடுத்த ஸ்டேஜில் இன்னொரு தடைகள் இருக்கும். அதை வந்து நம்ம ஜெயிக்கணும். அதுக்கும் ஆவியானவருடைய அந்த ஒத்தாசை, ஆவியானவர் தரக்கூடிய அந்த வேதவசனம், அந்த பட்டயம், அதை எடுத்து தான் நம்ம வந்து முன்னேறணும்.
இப்போ இதில் வந்து எபேசியர் 6:17 சொல்லியிருக்கு, தேவவசனமாகி ஆவியின் பட்டயத்தை அப்படின்னு. ஆவியின் பட்டயங்கிறது தேவவசனம், வேத வசனம். அந்த வசனத்தை என்ன செய்யணும்னா, அந்த வேத வசனத்தை பற்றி கொண்டு எந்த சமயத்திலையும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி என்ன செய்யணும்னா ஜெயம் பெறணும். எந்த சமயத்திலையும் சரி, சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினால் நிறைஞ்சி ஜெபிச்சு நம்ம என்ன செய்யணும்னா ஜெயம் பெறணும். அந்த ஒவ்வொரு சோதனைகளையும் அந்த வசனத்தை வச்சு ஜெபிச்சு போராடி வெற்றி பெற்று அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போகணும், அடுத்த ஸ்டேஜை தாண்டணும். ஆவி தரக்கூடிய அந்த பட்டயம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ரொம்ப பலவீனமாக இருக்கிற நேரத்தில், வியாதி நேரத்தில், அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஆண்டவர் வந்து தரக்கூடிய அந்த பட்டயம், அந்த வேத வசனம், நான் உன்னை குணமாக்குவேன் அப்படின்னு சொன்னால் போகிறோம். ஆண்டவர் குணமாக்குவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டவரே நீர் குணமாக்குவேன்னு சொல்லியிருக்கிறீர், எனக்கு இந்த சுகத்தை தாரம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் குணமாக்குவார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் எசேக்கியா ராஜாவிட்ட சொன்னார். அதே போல் குணமாக்கினார். நான் உன்னை குணமாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தழும்புகளால் சுகமானீர்கள் அப்படின்னா இருக்குது. அந்த தழும்புகள் ஆண்டவருடைய காயங்கள்னால வந்த அந்த தழும்புகள்னால நமக்கு சுகம் கிடைக்கிறது. அந்த தழும்புகளால் சுகமானீர்கள்ங்கிற அந்த வேதவசனத்தை பிடிச்சிட்டு நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் வந்து நமக்கு அந்த பலவீனத்திலேருந்து அல்லது வியாதியிலேருந்து நமக்கு சுகத்தை தருவார். உன்னை பலவந்தரன் கைக்கு விடுவிப்பேன், உன்னை தப்பு வைப்பேன், உன்னை மீட்டுக்கொள்வேன், நீ என்னுடையவள் அல்ல நீ என்னுடையவன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இப்படி பல அந்த நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொன்னால் ஆண்டவர் விலகாமல் கைவிடாமல் இருக்கிறாரு. அப்போ அவரை பிடிச்சிட்டு நம்ம ஜெபித்தா போகிறோம், ஆண்டவர் கூட இருக்கிறாரு, அவர் பார்த்துக்கிடுவார். நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொல்கிறாரு. இப்போ பிரச்சனைகள் ஏதாவது வந்ததுன்னா நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், ஜெபம் பண்ணிட்டு இருந்தா போகிறோம். ஆண்டவர் வந்து நமக்காக யுத்தம் பண்ணி செங்கடலை பிளந்தவர் இல்லையா, அந்த யோர்தானை கடக்க பண்ணவர், மாறாவின் தண்ணீரை மதுரமாக மாற்றினவர், பல அற்புதங்களை அடையாளங்களை எகிப்தில் செய்தவர், செய்து காட்டினவர். அதனால் அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஏதாவது ஒன்று பிரச்சனைகள் இருந்துன்னா அந்த ஆவியனுடைய பட்டயத்தை எடுத்து போராடி நம்ம என்ன செய்யணும்னா வெற்றி பெறணும். ஜெபிக்கும்போது ஆண்டவர் வந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைகளுக்காக ஜெபிக்கும்போது அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்குள்ள அந்த வேத வசனத்தை நமக்கு தருவார். அதை பிடிச்சிட்டு ஜெபிக்கும்போது நமக்கு வந்து அதை விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். ஆண்டவரை பற்றி கொண்டு, உறுதியாக பற்றி கொண்டு, அவரை நம்பி அவரை உறுதியாக பற்றி கொண்டு விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும்போது அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை பெறலாம். நோயாக இருந்தால் நோயிலேருந்து சுகம் கிடைக்கும். இப்படி வேறு கஷ்டம்னா அந்த கஷ்டத்துலேருந்து அந்த சுகம் கிடைக்கும். அதனால் ஜெபம் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஜெபம் வந்து நம்ம ஆண்டவரோட பேசுகிறது, அவரோடு உரையாடுறது, அவரோடு ஐக்கியப்படுகிறது, அவரோடு உறவு வைத்து கொள்ளுகிறது, அவரோடு இணைந்து வாழுகிறது. நமக்கு அந்த ஏதாவது தேவைகள் இருந்தால் நம்முடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்கள் மூலம் நம்முடைய தேவைகளை அவர்கிட்ட தெரிவிக்கிறது. இப்படி நம்ம தெரிவித்து நம்முடைய இந்த பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு நம்ம ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் வந்து நீக்குவார். அவருக்கு பிரியமாக வாழணும், அது வந்து வேணும். அவரை நம்பணும், அவரை உறுதியாக பற்றி கொள்ளணும். அது நம்ம செய்ய வேண்டியது. நம்ம இப்படி ஜெபம் பண்ணிட்டு விசுவாசத்தோடு ஆண்டவர் தரக்கூடிய அந்த சுகத்தை அல்லது அந்த பிரச்சனைகளிலிருந்து உள்ள விடுதலையை நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும்போது கர்த்தர் வந்து நம்ம விடுவிப்பார், நமக்கு சுகத்தை தருவார், பிரச்சனைகள்லேருந்தும் விடுதலையை தருவார். அதனால் ஜெபம் பண்ணணும் முதலாவது. அப்புறம் அவரை நம்பி அவரை விசுவாசித்து அவரை சார்ந்து கொள்ளணும், அவரை பற்றி கொள்ளணும். அடுத்தது அவர் காட்டக்கூடிய பாதையில் நடக்கணும். வழி இதுவே, இதிலே நடவுங்கள் அப்படின்னு நமக்குள்ளால அந்த ஆவியானவர் சொல்லுகிற சத்தம் கேட்கும். அவருக்குள்ளால இருக்கும்போது இதுதான் வழி, இதில் போ, அது அந்த மற்ற வழியில் போகக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிற அந்த சத்தம் நமக்குள்ளால, மனசுக்குள்ளால, நம்முடைய மனசாட்சிக்குள்ளால ஆண்டவர் பேசுவார் மனசாட்சி மூலம். அதை கேட்கணும். தப்பு செய்யும்போது தப்புன்னு நம்ம மனசாட்சி சொல்லும். அப்போ அது வந்து அது ஆவியானவர் மனசாட்சி மூலம் அவர் பேசும்போது அந்த பேசுகிறத கேட்டு அவர் காட்டக்கூடிய அந்த பாதையில் நடக்கணும். அவர் சித்தம் செய்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அந்த பிள்ளைங்க வந்து இந்த போட்டியில் கலந்து கொள்கிறதுக்கு அவங்க முயற்சி செய்து ட்ரைனிங் எடுத்து பயிற்சி பெற்று தகுதிப்படுத்திக்கிட்டு அப்புறம் அந்த அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு அவங்க வின் பண்ணுறாங்க. அதே போல் அவங்க ஜெயிக்கிறாங்க. நாமளும் ஜெயிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா நம்ம ஜெபம் பண்ணணும், ஆண்டவரை நம்பி விசுவாசித்து அவரை உறுதியாக பற்றி கொள்ளணும், அவர் காட்டுற பாதையில் நடக்கணும், அவர் சித்தம் செய்ய நம்ம முயற்சி செய்யணும். அவருக்கு சித்தம் இதுதான் அப்படிங்கிற அறிந்து அந்த சித்தம் செய்ய முயற்சி செய்யணும். பாவத்தை தண்ணி போல் பருகிட்டு இருக்கக்கூடிய அந்த நிலைமையை கொஞ்சம் விட்டுட்டு அதை கொஞ்சம் அந்த பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு நம்முடைய வாழ்க்கை சக்கரத்தை பரிசுத்தத்துக்கு நேராக திருப்பி என்ன செய்யணும்னா பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முயற்சி செய்யணும். அப்போது அந்த பரிசுத்தத்துக்கு நேராக திருப்பும்போது அந்த வாழ்க்கை சக்கரத்தில் பாவங்களெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் எல்லாத்தையும் என்ன செய்யணும்னா ஒவ்வொன்றா கழற்றி அப்புறப்படுத்தக்கூடிய அந்த முயற்சியை நம்ம மேற்கொள்ளணும். ஒவ்வொன்றா கழற்றி அப்புறப்படுத்திட்டு என்ன செய்யணும்னா நம்ம வந்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ அர்ப்பணிக்கணும். அந்த தண்ணி போல் பாவத்தை பருகிட்டு இருக்கக்கூடிய அந்த நிலைமையை விட்டுறணும். பரிசுத்தத்துக்கு நேராக நம்முடைய வாழ்க்கையை திருப்பி அந்த அசுத்தங்கள் என்னென்ன ஒட்டிகிட்டு இருக்குதோ, என்னென்ன பாவ கரைகள் இருக்குதோ எல்லாத்தையும் ஒவ்வொன்றா கழற்றி அப்புறப்படுத்திட்டு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ நம்மை வந்து அர்ப்பணிக்கணும். நம்முடைய ஆவி, உடல், பொருள் அத்தனையும் வந்து கர்த்தருக்கென்று ஒப்படைத்து அதுக்காக ஆண்டவருக்காக நம்ம தியாகம் பண்ண வேண்டிய எல்லாம் தியாகம் பண்ணி பரிசுத்தமான வாழ்க்கைக்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தியாகம் பண்ணி அதையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணித்து அதுக்காக முயற்சி எடுத்து பயிற்சி எடுத்து நம்மை பலப்படுத்தி அதுக்குன்னு நம்ம தகுதிப்படுத்தி பரிசுத்தமாக வாழணும். இந்த 1 கொரிந்தியர் 9:24 என்ன சொல்லியிருக்குன்னா, பந்தயசாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். அடுத்தது, பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். இங்கே வந்து பந்தயசாலையில் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறவங்க எல்லாரும் ஓடுவாங்க. ஆனால் ஒருத்தந்தான் பந்தய பொருளை பெறுவான். அது நமக்கு எல்லாரும் தெரிஞ்சது தான். பந்தயசாலையில் நிறைய பேர் ஓடுவாங்க, ஒருத்தனுக்கு தான் ப்ரைஸ் கிடைக்கும், ஒருத்தன் தான் பந்தயத்தை பெறுவான். நம்மளும் ஓடுறோம். நம்முடைய வாழ்க்கை அந்த பயணத்தில் நம்ம அந்த போராட்டத்தில் போராடி போராடி நம்ம ஓடுறோம். வாழ்க்கை இந்த போராட்டத்தில் போராடி போராடி நம்ம வாழ்க்கையை வந்து ஓட்டுறோம். நம்ம என்ன செய்யணுமா, நமக்கு நியமித்திருக்கக்கூடிய அந்த ஓட்டத்தில் ஓடணும். அவங்களுக்கு நியமித்திருக்கக்கூடிய அந்த ஓட்டத்தில் ஓடுறது போல் நமக்குன்னு நியமித்திருக்கக்கூடிய அந்த ஓட்டத்தில் என்ன செய்யணும்னா ஓடணும். நாமளும் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த பொருளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடணும். பாவத்தை செய்து அக்கிரமத்தை செய்து நரகத்துக்கு நேராக அந்த நரகத்துக்கு போகிற வழியில் போகாமல் பரிசுத்தமான பாதையில் ஆண்டவர் நமக்குன்னு நியமித்திருக்கக்கூடிய அந்த பாதையில் நம்ம என்ன செய்யணும்னா, நமக்குன்னு அங்கே முடிவில் வந்து வச்சுருக்கக்கூடிய அந்த பொருளை, பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்ம ஓடணும். 25வது வசனத்தில் பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலையும் இச்சை அடக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ பந்தயத்துக்கு போராடுறவங்களே இச்சை அடக்கமாக இருக்கிறாங்க. நம்ம வந்து எதுக்காக போராடுறோம்? நம்ம வாழ்க்கை போராட்டத்தை நம்ம போராடுறோம். நம்ம வாழ்க்கை பயணத்தில் நம்ம இருக்கும்போது நமக்கு வரக்கூடிய அந்த போராட்டத்தில் எல்லாம் எதுக்காக அந்த அப்போ நாமளும் என்ன செய்யணும்னா இச்சை அடக்கம் உள்ளவர்களாக தான் நம்ம வந்து அந்த பயணத்தை வந்து ஓட்டணும். அதாவது அந்த போராட்டத்தில் கலந்துருக்கிறவங்களே இச்சை அடக்கம் உள்ளவங்களாக இருக்கிறாங்களா? இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடாம, சாப்பாடு சில ஹெவி ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடாம அந்த ஓட்டப்பந்தயத்தில் இருக்கிறவங்க அதெல்லாம் அப்படியெல்லாம் இச்சை அடக்கம் உள்ளவர்களாக இருப்பாங்க. சில காரியங்களுக்கு போகாமல் அவங்க ட்ரைனிங் எடுக்க வேண்டிய டைமில் ட்ரைனிங் எடுத்து டிசிப்ளினாக ஹார்ட் ஒர்க் எல்லாம் பண்ணி அப்படி அந்த கொஞ்சம் அவங்க வந்து தங்களை வந்து தகுதிப்படுத்திக்கிடுறாங்க. இச்சை அடக்கம் உள்ளவர்களாக இருக்கிற போல் நாமும் ஜெயம் பெறுறதுக்கு இச்சை அடக்கம் உள்ளவர்களாக இருக்கணும். அதாவது அவங்க வந்து அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்களாம். அந்த ஒரு மெடலோ எதோ ஏதோன்னு கொடுக்குறாங்க. அந்த அழிவுள்ள கிரீடத்தை அவங்க வந்து பெறுகிறதுக்காக அவங்க இச்சையடக்கம் உள்ளவர்களாக இருந்து அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி ட்ரைனிங் எடுத்து பயிற்சி எடுத்து முயற்சி பண்ணி எடுத்து அவங்க வந்து அதை பெற்றுக்கொள்கிறாங்க. நாம் அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். நம்முடைய ஓட்டப்பந்தயம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, அழிவில்லாத கிரீடம், நீதியின் கிரீடம், ஜீவ கிரீடம், அதை பெறுகிறதுக்கு தான் நம்ம ஓடுறோம். ஆண்டவர் தரக்கூடிய அந்த கடைசி டைமில் நம்ம என்று முடிக்கும்போது எண்டு பாயிண்டில் நம்ம முடித்தோன்னா அங்கே போய் முடிச்சுட்டோம் அங்கே எல்லாருக்கும் கிடைக்கும். நம்ம ஓட்டத்தில், ஓட்டப்பந்தயத்தில், நம்முடைய வாழ்க்கை ஓட்ட பயணத்தில், அந்த பந்தயத்தில் யாரெல்லாம் தாண்டி போகிறாங்களோ, யாரெல்லாம் அந்த தடுப்பு சுவர்களை எல்லாம் தாண்டி தாண்டி போகிறாங்களோ எல்லாருக்கும் ப்ரைஸ் உண்டு. எல்லாருக்கும் வந்து அந்த நீதியின் கிரீடம், ஜீவ கிரீடம், வாடாத ஜீவ கிரீடம், அழிவில்லாத கிரீடம், நித்திய ஜீவ கிரீடம், இந்த இது வந்து எல்லாருக்கும் வச்சுருக்கோம். எல்லாரும் பெறலாம். போகிற எல்லாருக்கும், வெற்றி பெற்று போகிற எல்லாருக்கும், ஜெயம் பெற்ற எல்லாருக்கும் கிடைக்கும். அதான் நாமும் அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கே அப்படி செய்கிறோம். அவங்க அழிவுள்ள கிரீடத்தை பெறுறதுக்கே இச்சை அடக்கம் உள்ள கட்டுப்பாடோட டிசிப்ளினாக இருக்கிறாங்க. அப்போ நம்ம எவ்வளவு கட்டுப்பாடோட, எவ்வளோ டிசிப்ளினாக, எவ்வளவு பரிசுத்தமாக நம்ம இருக்க வேண்டியது இருக்குது. அதாவது இச்சை அடக்கம் உள்ளவர்களாக இருக்கணும், டிசிப்ளினாக இருக்கணும், கட்டுப்பாடோடு இருக்கணும். அப்புறம் அந்த ஹார்ட் ஒர்க் அவங்க பண்ணுறாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணி ட்ரைனிங் எடுக்கிறாங்க. அதே போல் நாமும் நம்முடைய அந்த அந்த இதில் வந்து ஜெயம் பெறுறதுக்கு அதுக்குள்ள ட்ரைனிங், அதுக்குள்ள பயிற்சி, அதுக்குள்ள முயற்சி அவ நம்ம வந்து எடுக்கணும். எடுத்து தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம்னா ஒரு ஸ்டேஜ் அதில் வந்து வின் பண்ணுறோம், ஜெயம் பெறுகிறோம். அப்புறம் ஜெயம் பெற்ற பிறகு அடுத்த ஒரு தடுப்பு சுவர் இருக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு தடுப்பு சுவர்கள் இருக்கும். ஒவ்வொரு தடுப்பு சுவர்களையும் தாண்டி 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 போய் கடைசியில் எண்டு பாயிண்டில் அங்கே தான் நீதியின் கிரீடம். அதுக்காக நிறைய வந்து நமக்காக வச்சுருக்கோம். அந்த உலக ஓட்ட பந்தயத்தில் ஒருத்தருக்கு ப்ரைஸ் கிடைக்குன்னு பார்த்தோம், ஒருத்தர் தான் அந்த பந்தய பொருளை பெறுவாங்க. ஆனால் நாம் ஓடுகிற இந்த ஓட்டப்பயிற்சியில், அதாவது இந்த வாழ்க்கை பயணத்தில் யாரெல்லாம் நமக்கு அவங்களுக்கு முன்னால், நமக்குன்னா நமக்கு முன்னால், அவங்களுக்கு முன்னால் வரக்கூடிய அந்த தடுப்பு சுவர்களை எல்லாம், முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த தடைகளை எல்லாம் யாரெல்லாம் தகர்த்துட்டு ஆவியின் பட்டயத்தை எடுத்து தகர்த்து தகர்த்து வேத வசனத்தை எடுத்து என்ன செய்யணும்னா ஒவ்வொரு தடைகளையும் தடுப்பு சுவர்களையும் தகர்த்து போட்டுட்டு என்ன செய்யணும்னா முன்னேறணும். ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு தடையாக இருக்கக்கூடிய தடைகளையும் அப்புறம் வந்து அந்த வசனத்தின் மூலம் அப்புறப்படுத்தி அந்த தடைகளை அகற்றிட்டு பரிசுத்தமான வாழ்க்கையை பெற்று நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம ரீச் பண்ண வேண்டிய அந்த கோலை, அதாவது நம்முடைய இலக்கு என்னதோ அந்த இலக்கை வந்து நம்ம போய் சேரணும், அடையணும். அந்த நமக்குன்னு அவங்க ஓட்டப்பந்தயத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்குன்னு நியமிச்சிருக்கிற அந்த அந்த ட்ராக்கில் தான் ஓடுவாங்க. அதே போல் நமக்குன்னு நியமிச்சிருக்கக்கூடிய ஓட்டத்தில் வந்து பொறுமையோடு பொறுமையோடு ஓடணும். பொறுமையோடு நம்ம வந்து ஓடி ஓடி முடிக்கணும். ஓடி முடித்து நமக்குன்னு வச்சுருக்கிற அந்த பந்தய பொருளை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடணும். எப்படியாவது பெற்றுக்கொள்ளணும், அதை விட்டுறக்கூடாது. அது அங்கே இருக்குது, வெயிட் பண்ணி அது காத்துட்டே இருக்குது. நம்ம போய் சேர்ந்து அதை பெற்றுக்கொள்ளணும். அதனால் அது வெயிட் பண்ணி இருக்கிறதுனால அதை வந்து எப்படியாவது பெற்றுக்கொள்ளணும். அதை விட்டுட்டு அந்த பந்தய பொருளை பெறாமல் வேறு ட்ராக்கில் ஓடி நரகத்துக்கு போயிடக்கூடாது. அவர் நமக்குன்னு நியமித்திருக்கக்கூடிய அந்த ட்ராக்கில் ஓடி நமக்குன்னு அங்கே வச்சுருக்கக்கூடிய அந்த கோலை ரீச் பண்ணி அந்த பந்தய பொருளை நம்ம பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்ம அத்தனை பேரும் ஓடுவோம், ஓடி முடிக்கணும். நம்ம ஓடி முடிக்கிற இடத்துல நமக்காக என்னெல்லாம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னா, அழிவில்லாத நித்திய ஜீவ கிரீடம் அப்படின்னு பார்த்துருவோம். நீதியின் கிரீடம், நித்திய ஜீவன் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு வெண்வஸ்திரம் தரப்படும். அந்த வெண்வஸ்திரமும் இருக்கும், அதையும் எடுத்துட்டு அதையும் பெற்றுக்கொள்ளலாம், போடணும். மறைவான மன்னா நமக்காக வைக்கப்பட்டிருக்கும், அது கிடைக்கும். அதுபோல் ஜீவ விருட்சத்தினுடைய கனி, அதை வந்து சாப்பிடலாம். புதிய நாமம் நமக்கு வந்து தரிக்கப்படும். இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. அந்த பந்தய அந்த அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஓடி முடிக்கும்போது நமக்கு இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் கிடைக்கும். இதை வந்து பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக நம்ம ஓடி எப்படியாவது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். மறைவான மன்னாவை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளணும் சாப்பிட்றதுக்கு, ஜீவவிருட்சத்தின் கனியை வந்து சாப்பிட்றதுக்கு பெற்றுக்கொள்ளணும். அதுபோல் நமக்குன்னு ஒரு நாமம், புதிய நாமம், அது வந்து தரிப்பிக்கப்படும், அதை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும். அப்புறம் வெண் வஸ்திரத்தையும் நம்ம பெற்றுக்கொண்டு அந்த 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 வஸ்திரத்தை தரித்து கொண்டு நித்திய ஜீவனை வந்து அடையணும். அதனால் இப்படிப்பட்ட அந்த அந்த பந்தய பொருளை ஏம் பண்ணி நம்முடைய இலக்கை நோக்கி நம்ம வந்து ஓடுவோம். ஓடி நம்ம ஜெயம் பெறுவோம். இந்த எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் தகர்க்கிறதுக்குள்ள ஆயுதம், பட்டயம் நமக்கு வேத வசனத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு அந்த சத்துருடைய சாத்தானுடைய தலையை தடைகளை எல்லாம் தகர்த்து போட்டு போட்டு சாத்தானுடைய தலையை நசுக்கின ஆண்டவருடைய ஒத்தாசையோட, அவருடைய ஹெல்ப்போட, அவர் உதவி செய்வார், கூட இருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு சொன்னவர். அவர் கூட இருக்கிறனால அவருக்கு கையை பிடிச்சிட்டு அவருக்கு அடிச்சுவடுகளை பின்பற்றி அப்படி என்ன செய்யணும்னா, அவர் காட்டுற அந்த பாதையில் வந்து நம்ம நடந்து ஆவியின் பட்டயமாகி அந்த வேத வசனத்தை பிடிச்சிட்டு தடைகளை எல்லாம் தகர்த்து போட்டு நம்ம வந்து முன்னேறி அந்த எண்டு பாயிண்ட் அடையணும். அந்த இலக்கை வந்து போய் சேரணும். சேர்ந்து நமக்குன்னு வச்சுருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் நம்ம பெற்றுக்கொள்ளணும். பந்தய பொருளை நம்ம பெறணும். ஜீவ கிரீடம் நமக்கு தரிப்பிக்கப்படும்.
அதனால் இச்சை அடக்கத்தோட, கட்டுப்பாடோட, டிசிப்ளினோட தியாகம் பண்ண வேண்டிய எல்லாம் தியாகம் பண்ணி பரிசுத்தமான ஒரு உள்ளத்தோட பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து பரிசுத்தத்தை எதிர்நோக்கி நம்ம வந்து பரிசுத்தத்தை நோக்கி எதிர்நோக்கி பரிசுத்தமாக நம்ம வந்து அந்த ட்ராக்கில் ஓட முயற்சி எடுக்கணும். அதற்காக பயிற்சி பெறணும். அதில் தேறி ஜெயம் பெற்று நம்ம அதை அடையணும். சரி, இதில் வந்து இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் அதுக்கு முயற்சி எடுக்கணும், பயிற்சி பெறணும், தேர்ச்சி பெறணும், இச்சை அடக்கம் உள்ளவர்களாக இருக்கணும். என்னென்ன வேண்டாத இருக்குதோ அதையெல்லாம் கட் பண்ணி வெளியே தள்ளணும். இப்படி அந்த வாழ்க்கை சக்கரத்தில் நம்ம ஓடும்போது ஒட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த சாத்தானுடைய அந்த சதி மோசங்கள், சதி வலைகள், சதி திட்டங்கள், இதை எல்லாத்தையும் வேதவசனமாகி ஆவின் பட்டத்தை எடுத்து அதை அப்படியே கட் பண்ணி அதை வெளியே தள்ளிக்கிட்டு பரிசுத்தமான ஒரு உள்ளத்தோடு பரிசுத்த சிந்தையோடு அப்படியே ஓடி நம்ம வந்து முடிக்கணும்.